வியூவர்ஸ், ஜூலை 15 பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் ஒரு மறக்க முடியாத நாள். அன்று தான் மறைந்த முன்னாள் முதல்வர் திரு காமராஜர் அவர்கள், கர்ம வீரர், கல்விக்கண்ணை திறந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர்களோட பிறந்த தினம். உண்மையிலே அவர் ஒரு பரிசுத்தமான மனிதர். அவர் கக்கன் ஐயா, நிறைய பேர் சொல்லலாம். இவங்கெல்லாம் ஒரு நோட்டபிள் பர்சன்ஸ். இப்படிலாம் ஒரு அரசியல்வாதி இருப்பாங்களா, இப்படிலாம் இருக்க முடியுமா அப்படின்னு நினச்சாலே புல்லரிப்பாக இருக்குது. அவங்க இருந்ததோடு இல்லை, வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க ஒரு ரோல் மாடலாக. இப்போ ஒரு வார்டு மெம்பராக நிற்கிறான், அவனே பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷ பீரியடில் கிட்டத்தட்ட விலை உயர்ந்த காரை வாங்குறான், ஏகப்பட்ட சொத்துக்களை சேர்க்குறான். இதெல்லாம் ஊழல்ன்றது நகம் மாரி ஆயிடுச்சு, வெட்ட வெட்ட வளர்ந்துட்டு தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஊழல் பரவி இருக்குது. ஊழலே இல்லாத ஒரு சுய ஒழுக்கத்தோட ஒரு பரிசுத்தமான இருந்த மனிதர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமராஜர், கக்கன் ஐயாவை சொல்லலாம். அந்த மாரி மனிதர்கள்லாம் இருந்தப்ப அவர் அவ்வளோ தூட்டுனாங்க. பெரிய பங்களா வாங்கிட்டாரு, இதில் இருக்கிறாரு, ஆடம்பரமாக வாழறாரு, சுவிஸ் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்காருன்னுட்டு அவரை அவ்வளோ பேச்சு பேசின மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி பேசினாலும் அவர் தன்னை மாற்றிக்காத, அவர் இறக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா, சில நூறு ரூபாய் நோட்டுகள் தான் அவரோட பையிலேருந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு 1-2 சட்டை, கதர் சட்டை, இந்த 2-3 சட்டை ஒண்டி தான் அவரோட சொத்தாகவே இருந்திருக்கு. தனக்குன்னு எந்த சொத்தும் சேர்க்காத நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து நிறைய நலத்திட்டங்களை இது பண்ணிவிட்டு இன்னமும் வாழ்ந்துட்டுருக்கிறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்க, மறைந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட புகழ் அதிகமாயிட்டே தான் போகுதே தவிர குறையவே இல்லை. ஏன்னா அப்படி ஒரு மனிதர் தான் மக்கள் எல்லாம் நேசிக்கிறாங்க, மக்கள் எல்லாம் விரும்புகிறதும் அந்த மாதிரி ஒரு மனிதர்கள் தான். இதெல்லாம் இளைய சமுதாயத்துக்கு அவரோட பிறந்த தினங்கள்ல நிறைய பேர் பாஸ் பண்ணி சொல்கிறாங்க, அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்கிறத கேட்குறப்ப ஒரு மிகப்பெரிய புல்லரிப்பாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. இந்தமாரி ஒரு ட்ரீம், அதாவது காதலிக்கிற பையன் காதலிக்கிற பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரீம் பாய் ட்ரீம் கேர்ள் அப்படின்ட்டு ஒரு இமேஜினேஷன் இருக்கும், தனக்கு வரக்கூடிய காதலனோ இல்லை காதலியோ எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. அதேமாரி இளைஞர்கள், அரசியலை நேசிக்கக்கூடிய, நாட்டை நேசிக்கக்கூடிய மக்கள்லாம் ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும், ட்ரீம் அரசியல்வாதி அப்படின்னு பார்த்தோம்னா திரு காமராஜர் அவர்களை நம்ம சொல்லலாம், கக்கன் ஐயாவை சொல்லலாம். இப்படி ஒரு பரிசுத்தமான மனிதர்லாம் இருந்தார், இருக்கிறார், வாழ்ந்தார் அப்படின்றதே புல்லரிக்கிற மாதிரி இருக்குது. எப்படிலாம் முடியுமா? ஏன்னா கரண்ட் சுச்சுவேஷன் அதேமாதிரி இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஊழல், எங்கே பார்த்தாலும் அராஜகம், மக்களுக்கு இது அகெயின்ஸ்டாக எல்லா ஆக்டிவிட்டீஸும் செய்கிறது போகிறது, இப்படி தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. அட்டகாசம்லாம் அதிகமாக பண்ணிகிட்ருக்கிறாங்க. அரசியலுன்றது அராஜகமாக போயிடுச்சு. அந்தமாரி ஒரு மனிதர் வாழ்ந்தாருன்றதை கேட்க கேட்க புல்லரிப்பாக தான் இருக்குது. அவர் இருந்தப்போ அவரை தூட்டின எல்லா மனிதர்களும் இப்போ அவரை புகழ்ந்து தள்ளுறாங்க. இப்படிலாம் ஒரு மனிதர் வாழ்ந்தார், போனார், மிக உன்னதமான மனிதர் அப்படின்னுட்டு.
ஆனால் அவர் இருந்தப்போ சுச்சுவேஷன் வேறு. சரி, அதை விட்டுடுவோம் நம்ம. அதேமாரி ஒரு மனிதர் இப்பயும் வாழ்ந்துட்டுருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா நமது தற்போதைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை சொல்லலாம். கிட்டத்தட்ட 12 வருஷம் வந்து அவர் குஜராத்துக்கு முதல்வராக இருந்தார். 11 வருஷத்துக்கு மேலே வந்து நமது பாரத தேசத்துக்கு வந்து பிரதமராக இருந்துட்டு வராரு. அவர் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட கிடையாது. அவங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவர் ஊழல் செய்யறதுக்கு பிறக்கலை. அதேமாரி பார்த்தீங்கன்னா சொத்து அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காரா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே சேர்க்கலை. அவர் 12 வருஷம் முடிஞ்சு வர்றப்ப அவர் எவ்வளோ சம்பளம் வாங்கினாரோ, முதல்வராக சம்பளம் வாங்கினாரோ, அது எல்லாத்தையும் நன்கொடையாக கொடுத்துட்டு வராரு. தனக்கு இருந்த சொத்தை கூட நன்கொடையாக எழுதி கொடுத்துட்டாரு. அவரோட குடும்பமும் பெருசு. ஆனால் அவர் குடும்பத்தில் இருக்க ஏதாவது ஒரு நபர்கள் வந்து மிகப்பெரிய பொறுப்பில் இருக்காங்க, மிகப்பெரிய வந்து சாம்ராஜ்யத்தை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு அவங்களோட குடும்ப நபர்களுக்கு அப்படின்னா கிடையவே கிடையாது. அவர்களெல்லாம் இன்னும் எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆட்டோவில் தான் போயிட்டு வராங்க, ஆட்டோவில் தான் வராங்க. ஈவன் அவங்க அம்மா கூட ஆஸ்பத்திரிக்கு வந்து ஆட்டோவில் தான் போயிட்டு வருவாங்க. பப்ளிக் ஆட்டோவில் போயிட்டு பப்ளிக் ஆட்டோவில் தான் வந்தாங்க. இதேமாரிலாம் வந்து கண்டிப்பாக ஒரு பிரதமர் இருக்கிறதுன்றது வந்து மிக மிக ஆச்சரியமான ஒன்று. அதேமாரி பார்த்தீங்கன்னா அவரோட தாயாரோட இறுதிச்சடங்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலையில் வராங்க. வந்துட்டு இறுதிச்சடங்கை முடிச்சுட்டு எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லை. அடுத்த நிமிஷமே வந்து அவரோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணுறாரு. தேசபக்தியாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், மதபக்தியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு உன்னதமான மனிதன், எக்ஸ்பர்ட். அதில் சிறப்பாக செயல்படுறாங்க, அப்பழுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேலே எந்த குற்றமும் சொல்ல முடியல. நம்மளுக்கு தான் நல்லா இருந்தால் பிடிக்காதே. ஏதாவது வந்து அவர் வந்து ஊழல் செய்கிறதெல்லாம் தடுக்கிறாரு போகிறாருன்னு நம்மளுக்கு கோவம் வந்துடும். ஏன்னா நம்ம ஊழல்லே வளர்ந்துட்டோம், ஊழல்லே வாழ்ந்துட்டோம், ஊழல்லே மிதந்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிற நம்மளுக்கு வந்து ஊழல் செய்கிறது தப்பு, ஊழலுக்கு எல்லா இடத்துலையும் வந்து தடைகள் போட்டுட்டு வந்தார் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இடைஞ்சலாக தானே இருக்கிறார் அவர். இடைஞ்சலாக இருந்தாருன்னா அவரை தூட்டிகிட்டே தான் இருப்போம். இளைய சமுதாயத்துக்கு நான் திரும்ப சொல்கிறேன், இதேமாரி ஒரு பிரதமர் நாம் இருக்க காலத்தில் இருக்கார் அப்படின்றது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். நாமெல்லாம் அவரை பார்க்குறோம். காமராஜரை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். நம்மளுக்கு நம்ம இது பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க மறைவெல்லாம் மறைஞ்சிட்டாங்க நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே. ஆனால் இப்போ நம்மளோட காலத்திலே இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான மனிதர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பாரத பிரதமர் சொல்லலாம். அவர் மீது மக்கள் வைக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா, அவர் முரட்டு அதாவது தேசபக்தர், தேசத்தை வந்து அவ்வளோ நேசிக்கிறாரு. அவர் செய்கிற மிகப்பெரிய தப்பு அப்படி தான். அதுதான் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஒரு சராசரி மனிதன், ஒரு இந்திய குடிமகன் வந்து தன்னோட தேசத்தை வந்து அளவுக்கு அதிகமாக நேசிக்கணும். அதை நம்ம நேசிக்கிறோமோ இல்லையோ, அவர் வந்து அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறாரு. அது பிடிக்கல. ஏன்னா அப்படி நேசித்தார் அப்படின்னா நம்ம நாடு வளர்ந்துடும் இல்லையா? வளரக்கூடாது அப்படின்ற விஷமிகளோட ஒரு ஒரு பொய் பிரச்சாரம் தான் அவரை பற்றி.
அதுக்கப்புறம் வந்து இன்னும் சொல்லலாம், அவர்களோட வயதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 71 வயசுக்கு மேலே ஆகுது. 71 வயசுலலாம் வந்து நிறைய பேர் இப்போ நாமெலாம் பார்த்தீங்கன்னா சுகரு பிபி அப்படின்ட்டு 30-40 வயசில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து சுகர் பிபிலாம் மாத்திரைலாம் சாப்பிட்டு இருக்க நிறைய நபர்களை நான் பார்க்குறேன். கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது, இப்படிலாம் ஏகப்பட்ட பிரச்சனைகளோட இளைய சமுதாயம் வாழ்ந்துட்டுருக்குது. இதில் வந்து 8 மணி நேரம் வேலை செஞ்சாலே நம்மளுக்கு வந்து கடுப்பாகுது. அவர் 18 மணி நேரம் இடைவிடாது வேலை செய்கிறார். தேசத்தை பற்றி ஒண்டி தான் நினைக்கிறாரு, எந்த சிந்தனைகளும் கிடையாது. காலையில் ஏஞ்சதுலேருந்துட்டு இரவு தூங்க போகிற வரைக்கும் அவருக்கு தேசம் தேசம் தேசம், நாட்டு நலன், நாட்டு மக்கள், இந்த தவிர வேறு எந்த சிந்தனையும் அவருக்கு வந்தது கிடையாது. ஒரு ஆஃபீஸ்க்கே நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா ஆஃபீஸில் வந்து சில பேரோட டார்ச்சரே நம்மளால் தாங்க முடியல, மன அழுத்தத்துக்கு உருவாகிறோம், ஆளாகிறோம். நம்மளோட மிகப்பெரிய 130 கோடி மக்கள் இருக்கக்கூடிய தேசத்தில் எதிர்கட்சிக்காரன் தொல்லை பண்ணுவான், கீழே வந்து எதிர்கட்சிக்காரன் தொல்லை பண்ணுறான், உள்கட்சிக்காரனும் தொல்லை பண்ணுறான். இதெல்லாம் தாண்டி சமாளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காக்காரன்ட்ட பேசினா ரஷ்யாக்காரனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, ரஷ்யாக்காரன்ட்ட பேசினா அமெரிக்காக்காரனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஜப்பான்கிட்ட பேசினா சீனா பிரச்சனை பண்ணுறான். அதோடு சரி, இந்த சைடு பார்த்தா பாகிஸ்தான் குடைச்சல் கொடுக்குறான், இந்த சைடு பார்த்தா பங்களாதேஷ் குடைச்சல் கொடுக்குறான், கீழே பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா குடைச்சல் கொடுக்குறான். இவ்வளோ பிரச்சனைகளையும் சந்தித்து ஒரு மெல்லிய பூங்காற்று மாரி எந்த ஒரு சலனமும் இல்லாத இயல்பாக வந்து அவரோட முகத்தில் எப்பயுமே ஒரு புன்னகை இருக்குது பாருங்க. இந்த மாரி ஒரு மனிதர் வந்து எதையுமே வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ணிக்கிட்டு எந்த ஒரு டிப்ரெஷனுக்கும் ஆளாகாத நம்ம தேசத்துக்காக கடுமையாக உழைக்கிறாரு. இந்த மாரி ஒரு மனிதர்களை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அவர்கள் வந்து நல்லா நீடூழி வாழணும். அவங்க வந்து திரும்ப வந்து நம்மளோட இதுக்கு வந்து வேண்டிக்கிட்டு நாம் அவங்களுக்கு தேவையான ஆதரவுகளை கொடுக்கணும் கண்டிப்பாக. இதுதான் நாம் நம்ம தேசத்துக்கு நம்மளால் முடிஞ்ச செய்யக்கூடிய ஒரு உதவி. எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கு வினை பெறுவதற்கு என்ன தவம் செய்தேனோ அப்படின்ட்டு பாரத தேசமே அவரை கொண்டாடிட்டு இருக்குது. அவர்கள் நீடுழி வாழணும், நிறைய வந்து சாதனைகளை செய்யணும், மக்களுக்கான தேச பணிகளை அவர் வந்து தொடர்ந்து செய்யணும், நீண்ட ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.